All India radio. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் ராமநாதபுரம் மாவட்டம் kalladithidal முனைவர் தி.பாஸ்கர் டேவிட் அவர்கள்.
வாழ்க்கை வாழ்வதற்கே. வாழ்ந்த வாழ்க்கை திரும்பி வராது, வாழும் வாழ்க்கையும் நீடித்தீராது. மனித வாழ்க்கை ஒரு பயணம். கருவறையிலிருந்து கல்லறை வரை கடக்கும் தூரம்தான் மனித வாழ்க்கை. பிறப்பிற்கும் இறப்பிற்கும் நடுவில் நடக்கும் ஓட்ட பந்தயம். இந்த வாழ்க்கை பயணத்தில் சிலர் நடக்கிறார்கள், சிலர் நகர்கிறார்கள், ஒரு சிலர் மட்டும்தான் ஓடிக்கொண்டே இருக்கின்றார்கள். மனித வாழ்க்கை இன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வளர்ந்து இன்பத்தில் மடிவதுதான் யாருமில்லை. துன்பத்தில் பிறந்து துன்பத்தில் வளர்ந்து துன்பத்தில் மடிந்தவன் யாருமில்லை. இன்பம் பாதி, துன்பம் பாதி, தூக்கத்தில் பாதி, ஏக்கத்தில் பாதி, இரண்டும் கலந்த கலவையே மனித வாழ்க்கை. வாழ்க்கை என்பது ஒரு பயணம். எங்கே தொடங்கும் எங்கே முடியும் என்பது யாருக்கும் தெரியாது. வாழ்க்கை என்ன என்று புரிவதற்குள் வாழ்க்கை முடிந்து விடுகிறது. சிலர் பணத்திற்காக ஏங்குகின்றனர், சிலர் பாசத்திற்காக ஏங்குகின்றனர், சிலர் உண்ண உணவு, உடுத்த உடை, உறைவிடத்திற்காக ஏங்குகின்றனர். பணக்காரனோ பணம் இன்னும் சம்பாதிக்க வேண்டும் என்று ஓடுகின்றான். ஏழையோ பணம் தம்மிடம் இல்லை என்று பணத்தை தேடி ஓடுகின்றனர். ஒரு சிலர் வாழ்க்கையில் ஏதாவது சாதிக்க வேண்டுமென ஓடுகின்றனர். மனித வாழ்க்கையில் வெற்றி பெற மூன்று தகுதிகள் அவசியம். ஒன்று, தாய் என்றால் தன்னம்பிக்கை. இரண்டு, குறிக்கோள். மூன்றாவது, திட்டமிடல். இவை மூன்றும் இருந்தால் சோகத்தின் பக்கத்தில் சொர்க்கம் இருப்பதையும் சுகத்தின் பக்கத்தில் துக்கம் இருப்பதையும் நீ அறிந்து கொள்வாய். வாழ்க்கையில் சில நேரங்களில் சில சோகங்களை நேசிக்க பழகிக் கொள்ள வேண்டும். சில நேரங்களில் சில சோகங்களை மறக்க பழகி கற்றுக்கொண்டால் வாழ்க்கை நமக்கு யதார்த்தமாகிவிடும். மனித வாழ்க்கை என்ற பயணத்தில் நாம் கற்கும் பாடங்கள் ஏராளம். பிறந்தோம், வளர்ந்தோம், இறந்தோம் என்பதல்ல வாழ்க்கை. சந்தித்தோம், சிந்தித்தோம், சாதித்தோம் என்பதே மனித வாழ்க்கை. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று ஒரு சாரரும், எப்படியும் வாழலாம் என்று ஒரு சாரரும் வாழ்கின்றனர். விடியாத இரவென்று எதுவுமில்லை, முடியாத துயரென்று எதுவுமில்லை, வடியாத வெள்ளம் என்று எதுவுமில்லை, வாழாத வாழ்க்கை எதுவுமில்லை என்கிறார் வைரமுத்து. மனித வாழ்க்கையை எப்படி நடத்த வேண்டும் என்றால், கூழானாலும் குளித்து குடி, கந்தையானாலும் கசக்கி கட்டு, வெந்ததை தின்று வியர்வை வெளியேற வேலை செய், வரவுக்கு மேல் செலவு செய்யாதே, ஒப்பிட்டவரை உள்ளளவும் நினை, இருப்பதை வைத்து நிறைவோடு வாழ், குறை கூறாதே, அளவோடு இரு, வளமோடு வாழ். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளுங்கள். எது நல்ல வாழ்க்கை என்றால் நன்றாக வாழ்வதல்ல, கிடைத்த வாழ்க்கையின் ஒவ்வொரு துளியையும் நொடியையும் வீணடிக்காமல் வாழ்ந்து நாலு பேருக்கு நல்லது செய்யாவிடினும் அல்லது செய்யாது தீமை செய்யாது வாழ்ந்தோம் என்பதே நல் வாழ்க்கை. ஆப்பிள் நிறுவன ஸ்டீவ் ஜாப்ஸ் கூறுகிறார், மரண படுக்கைக்கு செல்லும் போது நான் தான் உலகின் மிக பெரும் செல்வந்தன் என்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்காது. நான் ஒவ்வொரு நாளும் இரவு படுக்கைக்கு செல்லும் போது இன்று நான் விரும்பிய ஒரு அற்புதமான செயலை செய்து முடித்தேன் என்பதே எனக்கு உண்மையான மகிழ்ச்சி அளிக்கும் என்கிறார். வாழ்க்கையை மிக அழகாய் வாழ வானை போன்ற பெரிய துன்பங்கள் தேவையில்லை. விண்மீன் போன்ற குட்டி குட்டி இன்பங்கள் போதுமானது. விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான், முடியும் வரை தெரிவதில்லை வாழ்வது எப்படி என்று. மகன் போல வாழ வேண்டும் என்று அவசியமில்லை, மனச்சாட்சிப்படி வாழ்ந்தாலே போதும். வாழ்க்கை யாரையும் கேட்காமலே போய்க்கொண்டு இருக்கும். நமக்கு பிடிக்கின்றதோ இல்லையோ, மகிழ்ச்சியோ மனக்கவலையோ, வேலை இருக்கோ இல்லையோ, நினைத்தது நடந்ததோ நடக்கவில்லையோ, நடப்பது எப்படி நடந்தாலும் எல்லாம் நன்மைக்கென வாழ்க்கையை நம்மை கேட்காமலே நகர்ந்து கொண்டே இருக்கிறது. வாழ்க்கை அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளித்து வைத்திருக்கிறது. சிலவற்றை சந்தோஷமாகவும் சிலவற்றை சங்கடமாகவும் வைத்திருக்கிறது. வாழ்க்கையில் வெற்றி பெற்றவனும் இடம் பெறுவான், தோல்வியடைந்தவனும் இடம் பெறுவான். ஆனால் வேடிக்கை பார்த்தவன் இடம் பெற மாட்டான்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் ராமநாதபுரம் மாவட்டம் kalladithidal முனைவர் தி.பாஸ்கர் டேவிட் அவர்கள்.